உங்கள் எல்லாரையும் ரீட்டா ரெசிபிஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சீயக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஹெர்பல் சோப்ஸ், அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் சூப்பரான ப்ரௌனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ப்ரௌனி ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஓடிஜியில் 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஒரு பவுலில் ஒரு கால்வாசி தண்ணி எடுத்து அதை ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 110 கிராம் வந்துட்டு பட்டர் எடுத்துகிட்டு அதை வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அடுத்ததாக நான் எடுத்துருக்கிறது டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டு தான். நீங்கள் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்னே கேளுங்க, கடையில் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு ஒரு 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பட்டரையும் இந்த 200 கிராம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டையும் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த சுடு தண்ணியில் வச்சு நல்லா மெல்ட் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி டெக்ஸ்சரில் நல்லா மெல்ட் ஆகிருக்கணும். இப்போ இந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அது கொஞ்சம் ஆறட்டும். 6 இன்ச் ஸ்கொயர் டின்னு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி பட்டர் பேப்பர் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு நம்ம இந்த டின்னையும் ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது இப்போ தான் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். ஒரு காஞ்ச பவுல் எடுத்து அதில் 75 கிராம் சர்க்கரையும் 75 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 முட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம், அதுலேயே உடச்சி ஊற்றி. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் நம்ம விஸ்க் பண்ண போகிறோம். விஸ்க் பண்ணோன்னா ஒரு 3 to 4 minutes ஆகும். பீட் பண்ணுறதுனால 2 மினிட்ஸில் வேலை முடிஞ்சிடும். சர்க்கரை வந்துட்டு சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா டோட்டலாக கரையணும். அது வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். ரொம்பவும் பீட் பண்ணிடக்கூடாது, ப்ரௌனி வந்துட்டு ஹார்டாகிடும். அதனால் 2 நிமிஷம் பீட் பண்ணால் போதும். லைட்டாக தொட்டு பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து டிசால்வ் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணால் போதும். இப்போ வந்துட்டு சர்க்கரையை சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல டார்க் சாக்லேட், அதை வந்துட்டு இப்போ அந்த சர்க்கரையோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் பண்ண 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 கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போ வந்துட்டு நான் வந்து முக்கால் கப்பு மைதா, அதாவது 90 கிராம் மைதா எடுத்திருக்கேன். 30 கிராம் கால் கப்பு வந்துட்டு கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கிராம் வழியாகவும் சொல்கிறேன், அதே மாதிரி கப்பு ஷேப்லேயும் நான் உங்களுக்கு வந்துட்டு மெஷர்மெண்ட்டு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொறுமையாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும். நம்ம டிசால்வ் பண்ண சுகரு, அடுத்தது வந்துட்டு சாக்லேட்டு, அடுத்தது வந்துட்டு மைதா, எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி திக்காக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம டின்னில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூத் பிக் வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக வந்து ஸ்க்ரிபிள் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அப்போ வந்து ஈவனாக ப்ரௌனி வந்து பேக் ஆகி வரும். இப்போ வந்துட்டு நான் ஓடிஜியில் வச்சுக்கிறேன். ஓடிஜியில் வந்துட்டு 175 டிகிரியில் 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் குக்கரில் பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி டின்னை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் விசில் போடாமல், கேஸ்கெட் போடாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ப்ரௌனியும் சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது வந்துட்டு ஒரு கஸ்டமரோட ஆர்டரு. அவங்க வந்து கொஞ்சமாக நட்ஸ் போடுங்க, நட்ஸ் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்துட்டு ஒரு 5 பாதாமும் 5 முந்திரியும் சேர்த்து நல்லா அதை கிரேட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ப்ரௌனியில் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ப்ரௌனி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. கஸ்டமரோட ஆர்டரும் ரெடி ஆயிடுச்சு பக்காவாக. இப்போ இது எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு பார்க்கலாம். ப்ரௌனி வந்துட்டு 556 கிராம்ஸ் இருக்குது. ஸோ பக்காவாக டேஸ்ட்டாக சூப்பராக ப்ரௌனி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்துட்டு கஸ்டமரோட பர்த்டேக்கு எடுத்துகிட்டு போய் டிஸ்பேட்சும் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது ப்ரௌனி ஆர்டர்ஸ் வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.